ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன நடக்குதுன்ட்டு பார்க்கலாமா? நம்ம காவேரியோட குடும்பத்தை பார்க்கும் போதே ரொம்ப பாவமாக இருக்குங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு அம்மா குடும்பத்தை வந்து மாமியார் வீட்டில் விட்டு கொடுத்து பேசும்போது எல்லா பெண்ணுக்குமே வந்து கோவம் தானே வரும். அதான் அம்மானாலே ஸ்பெஷல் தான், அக்கா தங்கச்சிலாம் இன்னும் வெரி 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 ஸ்பெஷல் தான். அந்த இடத்துல வந்து அக்கா தங்கச்சிங்களை வந்து தாழ்த்தி பேசும்போது நம்ம காவேரிக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துட்டு பேசும். என் குடும்பத்தை பற்றி இப்படியெல்லாம் பேசாதுங்கன்னும் போது என்னதான் இருந்தாலும் வீட்டுக்காரர் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போவாருங்க. வீட்டுக்காரர் கூட இருக்கிற அண்ணன் தம்பிங்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போக மாட்டாங்களா? அந்த இடத்துல வந்து விஜயோட சித்தி வந்து சொல்லுவாங்க, இங்கே பாருமா, இங்கே கட்டின்னு வந்தா உனக்கு எல்லாம் நாங்கெல்லாம் கொத்தடிமை எல்லாம் இல்லை, புரியுதா? உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு. உங்கள் வீட்டிலேருந்து வந்து எங்களை எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிடுவாங்க, நாங்கள் எதையுமே வாய் திறக்காத அமைதியாக தான் இருக்கணுமா? அப்போ உங்கள் வீட்டு ஆளுக்கு தான் வாய் இருக்குது, அப்போ எங்களுக்கு வாயெல்லாம் இல்லைன்னும் போது அப்போ வந்து சொல்லுவார், கலா அமைதியாக இருன்ட்டு விஜயோட தாத்தா சொல்லும் போதுப்பா நீங்கள் அமைதியாக இருங்கப்பா, நான் உன் பொண்ணா இல்லை அவள் உங்களுக்கு பொண்ணாப்பா, எப்போ பாரு அவளுக்கே நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிறீங்கன்ட்டு இங்கே வந்து விஜயோட வீட்டில் வந்து ப்ராப்ளத்தை காமிச்சுனே இருக்கிறாங்கங்க. விஜயோட வீட்டில் இருக்கிற ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆக போதா இல்லையான்ட்டு பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.